அடே அப்பா, எங்கே பார்த்தாலுமே சண்டையாக தான் இருக்க மாட்டேங்குது. நான் நம்ம வீட்டை தான் சண்டையாக இருக்கு மாமியார் மருமகளுக்குன்னு பார்த்தா எல்லா வீட்டையும் சண்டையாக தான் இருக்க மாட்டேங்குது. பரவாயில்ல, மன நிம்மதிக்காக போய் என்ன ஏதுன்னு கேட்டால் அதுக்கு சண்டைக்கு வேறு வந்துடுவாளுங்க. அது வேற பயமாக இருக்குது. ஆனால் இங்கேருந்து உட்காந்து பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு. யாரையாவது விட்டு பார்க்க சொல்லனாலும் வம்பா இருக்குது. வீட்டுக்கு போயிட்டோம்னாலும் பார்க்க முடியாமல் போயிடும் என்ன சண்டைன்னு. கொஞ்ச நேரம் இருந்து இங்கேயே பார்த்துக்கலாம். எப்படி கிட்ட இது வழியாக தானே வரணும், இதை பண்ணுவாங்க. எட்டி போய் பார்க்கலாம். மறுபடியும் சண்டை போகணும். இப்போ தான் குண்டாலாம் வெளியே விழுவுது. நல்ல சண்டை. எவளையாவது விட்டு பார்க்க சொல்லனாலும் எவ்வளோ போய் சொல்லி போட்டாலும் அது வேற வம்பா போயிடும். இவ தான் பார்க்க சொன்னா, பார்க்க தான் பார்க்க சொன்னான்னு யாரை விட்டு பார்க்கறது? போய் படுத்தாலும் தூக்கம் வேற வராது. சோறாக்கலாம்னாலும் ஆக்க முடியாது. இதே நினப்பாத்தான் இருக்குன்னு என்ன சண்டை. இந்த வார ஆளுங்கள்ல நமக்கு தகுந்த மாதிரியே வார ஆளுங்க பாரு. காலா ஒரு குடியவே கெடுத்தவ இவளை கூப்பிடக்கூடாது, பவளக்கொடியை தான் கூப்பிடணும். ஏ பவளக்கொடி, இங்க வா.
ஆ, ஏண்டி?
ஊர் குடியவே கெடுத்தவ உன் குடியை கெடுக்கறதுக்கு உட்காந்துட்டு இருக்குது.
அடி என்னன்னு கூப்பிடுற, என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
புரிஞ்சிச்சா? அவன் கூப்பிட்டாலே விளங்காது. அது ஒரு பாம்பு வீட நடந்து தொலை ரேஷன் கிடைக்கும்.
ஏ பவளக்கொடி, ஏ வாடி, என்னடி அவசரம்?
என்னமோ நீ ஆ கூப்பிடுறாடி நீ என்னன்னு கேட்டு வர இரு.
ஏ இப்போ கூட எங்க போற?
ரேஷன் கடையில பச்சை பயிறு போடுறாங்க, போன மாசம் வாங்கல.
பச்சை பயிறு, சிவப்பு பயிறு, மஞ்சள் பயிறு அடுத்த மாசம் வாங்கிக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம், வாடி.
துரத்தி துரத்தி அடிப்பாண்டி என் புருஷன்.
உன் குடி கெடுறது உறுதி. எனக்கு ரேஷன் கடைக்கு போகணும். உனக்கு வேண்டி நான் சீட்டை போட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். வந்து தொலை, இந்த தொலைகிட்ட பேசி.
ஏண்டி ஏய், இவளே ஒரு வேலைக்காதவ, இவ கூட போற இன்னைக்கு.
சரி இடத்த போட்டு போய் வரேன்.
உன் புருஷன் திட்டான வேற ஆளே இல்லையா, இவ கூட போற.
சரி நட, என்னன்னு தான் சொல்லு.
உன் பருப்பு இவ வாங்கி தின்ட்டு போயிடுவா. வா, ஒரு முக்கியமான விஷயம் முடியலாட்டி உன்னை கூப்பிடுவானா?
என்னத்தை தான் முக்கியமான விஷயம்?
வா அங்க வா, அங்கேயே உனக்கு சொல்ல முடியும். எப்படி அவன்? ஏய் பேசாத, சும்மா உட்காரு. என்ன பருப்பு வாங்க போறியா?
ரேஷன் கடையில போன மாசம் ஒண்ணும் வாங்கல.
ஆ ஆ
சரி இந்த மாசம் போனோம்னா பச்சை பயிறு பருப்பு எண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்னா இந்த மாசம் ஓடும் இல்லடி பாக்கியம்.
என்ன ஓடும் தான் ஓடும் தான். இந்த மாசம் எனக்கெல்லாம் நின்றுக்கிட்டு தான் இருக்குது, உனக்காவது ஓடுது.
நீ வாங்கிட்டியாட்டிருக்கு?
வெங்காயம் வாங்க போனது இங்க பாரு. உன் வயசுக்கு ஒரு செம்மத்தில் இப்படி தின்னது உண்டா வெங்காயம்லாம்?
ஏ அம்மா அப்படிதான்.
பாரு எப்படி காயின் பாரு, செவ செவ செவன்னு பேசுற நீ எல்லாம்.
அட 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 அட, இது விளைஞ்சதா செஞ்சதாடி?
அதான் எனக்குன்னு அவங்க தனியாக கொடுக்குறாங்கடி அந்த கடையில்.
ம் வாங்கின நீ கடையில காசை கொடுத்து.
ஆமாம், நீ எல்லாம் ஆமாம் உங்கள் ஆத்தாங்க, நீ வந்து உங்கள் ஆத்தாங்க அப்போ விட்டு இப்படி தின்றுருக்க மாட்டேன். நீ வாக்கப்பட்டு ஒன்று போட ஒன்று விட்டுக்கு அப்படி தின்றுருக்க மாட்டேன்.
நாங்க சோறே தின்னது இல்லையே. அரிசி என்ன கலர்ல இருக்கும்?
அப்புறம் அது ஒரு கலராக இருக்கும், அதை பற்றி பேசாத.
ம்
இவ கூட பொரிய விளங்குமா? அவ என்ன சொல்றா பாரு, பாம்புடன்னு. நான் பாம்புடனா அவ பூம்புட.
ரேஸ் நீ வந்து அப்படி நினைச்சுக்கிட்ட.
ஆ
கூட போனோம்னா சீக்கிரம் பொருள் வாங்கி கொடுப்பா எனக்கு.
வாய் அடிச்சு அகராதிக்கு போகக்கூடாது.
ஆமா,
இப்ப அவ்வளோ கொடியே நியாயத்துக்கு போவோம். நாம ரேஷன் கடையில போய் இப்படி தள்ளு முள்ளாகி சண்டையை போட்டு அடுத்த அரிசி பருப்பு நின்று.
ரேஷன் கடைனாலும் சும்மா கொடுத்துருவாங்களாடி? காசை கொடுத்து தானடி வாங்குறோம்.
சரி அதை விடு. ஒரு முக்கியமான விஷயம் யார்ட்டையும் சொல்லாத, சரியா? ஏய்,
என்னன்னு சொல்லு. கூப்பிட்ட போய் நான் அங்க கத்திட்டு இருக்கிற.
பின்னாடி வீட்டுல ஒரே சண்டை,
என்ன சொல்ற?
சரியான சண்டை, நாறுது சண்டையான சண்டை. போய் பார்க்கலாம், யாரையாவது ஆளை விட்டு பார்க்க விடுறோன்னா மாமியாவுக்கு மருமகளுக்கும் பெட்டுது. நம்ம நின்று பார்த்தோம்னு வச்சுக்கேன், இந்த நம்ம சண்டையை பார்க்க வரானே பேசுவாங்க. நம்ம வீட்டில் அதுக்கு மேலே தான் இருக்குது. இருந்தாலும் அடுத்த வீட்டில் நடக்கும்போது கொஞ்சம் ஆனந்தம் நமக்கு.
அது
ஏன்னா நான் நம்ம வீட்டில் தான் பிரச்சனை நடக்கும் நான் நினச்சிட்டு இருக்கேன். பவளக்கொடியே இன்னொருத்தி வீட்டில் நடக்கும்போது நான் மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திக்கிறது.
ம்
இப்போ எனக்காக ஒரு வேலை, நான் யாரையாவது ஆளை விட்டு கூட போய் அங்கே கீழே நிற்க சொல்கிறேன்.
ம் சரி.
என்ன சண்டை, என்ன மாதிரி நடக்குது, இனி இனிமேல் எப்படி நடக்கும்,
ஆ அடி நான் ரேஷன் கடைக்கு போய் பொருளை வாங்கிட்டு வந்துடுறேன்டி. நீ இந்த வேலையை சொன்னா நான் போய் செய்ய முடியுமா?
நான் போய் பார்க்க முடியுமா? எனக்கு அவளுக்கு சண்டைன்னு தான் உன்னைய அனுப்புறேன். நான் ஒரு ஒத்தாசை பண்ண, நான் உனக்கு ஒரு ஒத்தாசை பண்ணிட்டு போறேன்.
ஏன்?
ஒன்றும் வேண்டாம், சும்மா அப்படி போகிற மாதிரி போயிட்டு என்ன சண்டைன்னு மட்டும் பார்த்துட்டு வா.
ம் சரி. ஆ ம்
ஆறாருக்கு சண்டை, மாமியார் மருமக கூட தான் மோதலாளுங்க.
ம்
தப்பு யார் மேலே, ரைட்டு யார் மேலே நமக்கு தெரியாது.
ஆ எத்தனை மணில இருந்து சவுண்டு கேக்குது?
நீ கரெக்டாக எதுக்கு போன கூப்பிட்டேன் தெரியுமா? அதெல்லாம் எம்பிட்டு நேரமாக நடக்குது. நான் காலையில் போய் இந்த வெங்காயத்தை வாங்கிட்டு வர்றதுக்கு இப்போதான் போர்க்காலமே நடந்து முடிய போகுது.
என்னடி அந்த வழியில இருந்து தானடி நான் நடந்து வந்தேன், பின்னாடி சண்டைன்னு இப்ப சொல்றேன்.
உங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாதுடி அதெல்லாம். ஆறு ஆறு கண்ணுக்கு இங்க பாரு, பகவான் ஆறு ஆறு கண்ணுக்கு காமிக்குன்னு நினைக்கிறாரா, அவங்க கண்ணுக்கு தான் காமிப்பாரு.
ஆமா, அது உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆமா, ம் அதெல்லாம் படைச்சவங்களுக்கு கூட தெரியாது.
ஆமா, தேவையில்லாத வேலை எங்க கண்ணுக்கு எதுக்கு பகவான் காட்டுறாரு?
நான் சொல்றது கேளு.
சரி சொல்லு
இப்ப போய் இப்ப எதுக்கு தெரியுமா உன்னை நான் கூப்பிட்டேன்?
சொல்லு.
அவளை கூப்பிட தெரியாம இல்லை, அவ அங்க போய் நேராவே போய் உங்க வீட்டுல என்ன சண்டைன்னு பாக்கியம் என் சம்மந்தி பார்த்துட்டு வர சொன்னாலும் என்னைய பிடிச்சிட்டு வந்துருவா.
ஆ ம்
இருக்கிற ரெம்பிட்டு முடியும் அவளுங்கிட்ட கொடுக்க முடியும்.
அதாவது நான் உள்ளது உள்ளபடி சொல்லுவேங்கிறக்காக என்னைய பிடிச்சிருக்கிறேன்.
ஆமா, ஏன் தெரியுமா?
அத சொல்லு.
உன்னை பார்த்தாவே தெரியும் எனக்கு கரெக்டா.
ம்
ஆமான்னா ஆமா, இல்லாட்டி இல்லை. மூ தேங்காய் உடைச்சா
என்ன இருக்குதோ அது தெரியும்.
மூடி ரெண்டும் பாலுங்களடியே. அந்த மாதிரி நீ ஒரு பேச்சு சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ஆமா
தான் உன்னைய கூப்பிட்டுருக்கிறேன்.
சரி.
ஆமா, போய் பார்த்துட்டு சும்மா அங்க பாரு, புத்திமதி சொல்ற மாதிரி போவாத.
ம்
சும்மா அப்படி போற மாதிரி போயிட்டு திருப்பிட்டு இங்கிட்டு வந்துரு.
என்னன்னு சண்டையை மட்டும் கேட்டுட்டு வந்துடணும்.
ஆமா, மாமியா மேல தப்பா?
ம்
ஏன்னா மாமியாவுக்கு ஊர்பட்ட வாயிடி அவளுக்கு.
மாமியாக்காரிக்கு தானே?
ஆமா, மருமக அப்படி கிடையாது, அப்புறம் சத்தம் போடாம நல்லா இருப்பா.
ஓ,
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு வெளியவே தெரிய மாட்டேங்குது. ஒரு சட்டி முட்டி கூட வெளியே வந்து விடுவ மாட்டேங்குது.
இந்த இவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டு இல்ல என்னன்னு இப்ப பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆஹ் திட்டுவா.
நான் சத்தம் இல்லாம பாத்துட்டு வரேன், நீ இங்கேயே உட்காந்துரு.
அதுக்குதான் பவளக்கொடி ஒன்னே கூப்பிட்டு. ஆமா
ரேஷன் கடை என்னடி ரேஷன் கடை, இதுதான் நம்மளுக்கு முக்கியமானது.
பேசுற. உனக்கு நாளைக்கு நாலு கிலோ பருப்பு கூட நான் போய் நிக்கி விடணும்னு ஏன் காரணத்தை வாங்கி தரேன், சரியா?
எனக்கு அது போதும், நான் போய் பார்த்துட்டு வரேன். அமைதியா. என்னடி இங்க வரைக்கும் சவுண்டு கேக்குது?
வாடி, என்னடி போன உடனே வந்துட்ட?
போன உடனே வந்துட்டியா? அந்த மாதிரி சவுண்டு அங்க.
என்னடி சொல்ற?
ஆமாடி.
இங்கிட்டு வந்து இங்க வா, இப்படி உட்காந்து எவ்வளவு வர போறாருன்னு கேட்க உட்காரு.
எங்க இங்க உட்காந்து
யார் மேல தப்பு? தப்பு யார் மேலடி? யார் மேல என்ன சண்டை? எப்படிதான் நடக்குது சண்டை?
அடி மாமியாளுக்கும் மருமகளுக்கும் சண்டை. இவ்வளவு நேரம் இங்க உட்காந்து காது கொடுத்து கேட்டி எவ சவுண்டுன்னு கூடவா கேட்கல?
கேட்டுச்சுடி.
ஆ ஆமா.
அது இப்ப நீ போய் பாத்தில்ல, எனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. இப்ப அவ்வளவு கொடி அங்கிட்டும் இங்கிட்டும் போறாளுங்க, பேச மாட்டேங்கிறாளுங்க.
ம் ஆமா.
இப்ப நீ போனில்ல, யா இப்ப என்ன எப்படி போகுது சண்டை?
சண்டை வந்து அமரவெல்லாம் அமராது.
அமர்ந்துருமா? என்னம்மா
மாமியாக்காரிக்கு அம்பிட்டு வாயி. அவ தாண்டி அந்த சண்டையில சிலிக்கி தாண்டி அவ்வளோ வே வேலை பண்ண பண்ணிட்டு இருக்கிறா
மாமியாவா?
மாமியாக்காரிமா.
ஏ அவ வாய பேச மாட்டாடி. நீ என்னடி
நீ வேற சும்மா இரு. மருமகளை போட்டு ரெண்டு இடியை இடிச்சுட்டா கொமட்டுல.
அந்த பிள்ளையவா?
கொமட்டுல இடிச்சு அந்த புள்ள முடியெல்லாம் அவுத்து விட்டு சடையெல்லாம் அந்து போய் சண்டையான சண்டை தொங்கி வாய் சண்டை கை சண்டை வரைக்கும் போயிருச்சு.
ஏ அவ்வளோ கொடியே கம்முன்னு இருந்தியே.
ஆ
அவன் மருமகளுக்கு ஊர் வாய் பத்தாது, உலக வாய் பத்தாது.
கடவுளே கடவுளே, என்னை நீ என்னன்னு சொல்லி இங்க இழுத்து வச்ச? உள்ளதை உள்ளபடி சொல்லுவேன் தானே இழுத்து வச்ச.
நான் என்ன தெரியுமா சொல்றேன், இங்க பாரு, கரெக்டாக தான் சொன்னேன் நான்.
ஆ ஆமா.
ஆனா அவ வாயிலாத பூச்சடி, அவ அப்படி பேச மாட்டாடியே.
ம் யார் மாமியாக்காரி நீ சொல்ற?
ஆமா சரி, இன்னொரு தடவை பார்த்துட்டு எனக்கு
பாடி ஊரு ஊட்டு ஊட்டு ஊட்டுக்குமா. ஐயோ ஐயோ என்னை பாடா.
சந்தேகத்துக்கு தாண்டி அனுப்புறேன், இல்லாட்டி அனுப்பணும். அவ பேச மாட்டாடியே.
நான் போய் நின்னு பத்து நிமிஷம் கேட்டுட்டு வரேன் இரு.
உடனே வராத, பரவாத எடுத்துக்கிட்டு நின்று பார்த்துட்டு வா.
சரி.
இவளை அனுப்புனா சரியா இருக்கும். அவ அனுப்புனா அவ மாமி அம்பிட்டு வாயெல்லாம் பேச மாட்டாமா, அவ ஆறு பேச்சுக்கும் போக மாட்டான், வர மாட்டான். இவ என்ன பாப்பு கிறுக்கு கழுத. எதுக்கு இவளை அனுப்புறாங்க? ஒரு நல்லது செய்தி சொல்லுவான்னு தான் அனுப்புறாங்க. கலாவை அனுப்பியிருக்கலாம். அவ போற பக்கம் ஒரு குழி ஒன்பது குழி ஆக்கி விட்டு வந்துடுவான்னு தான். வரமுறை இல்லாம அவன் அவளை கொண்டு ஏன் வீட்டை நுழைய விட்டு அலையிறாள், அப்படி தான் அலைவா. எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டோம்னா பரவாயில்ல, நம்ம வீட்டுல இப்படி தான் நடக்குது, நம்ம ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமாவும் இருக்கும், தைரியமாவும் இருக்கலாம். இவளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பிக்க முடியும். மாமியா மேலாம் தப்பா இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த பாதிக்கப்பட்ட மாமியாலாம் ஒன்று சேரணும். என்ன ஆச்சுன்னு தெரியல, போட்டு நேரம் ஆச்சுட்டு வா.
பாக்கியம் பாக்கியம்
கத்திக்கிட்ட வந்து தொலையாத்துக்கு வந்து உட்காரு, இங்கிட்டு வா.
அம்மா இங்கயா? எனக்கு ஏன் இந்த இடத்த நீ இப்படி போட்டு வச்சிருக்கிற சேன்ஸ்? அடி ஏன் கேக்குற? மரு மாமியா மேலதான் தப்பு.
ஆ அப்படின்னு அவ மாமியா மேல என்னடி வாய
ஆமா, மூணு நாளா நடக்குதாண்டி சண்டை. நான் இதுலயே போறேன் வரேன் எனக்கும் தெரியல. நீ இங்கேயே உட்காந்துருக்க, எந்த வீட்டுல எங்க விடியுன்னு பாக்கறக்கு உனக்கு.
இப்ப நான் போய் இந்த அப்படியே பத்தின வச்சுக்க அப்படி அடிச்சேன்னா அதை பத்தி தெரிஞ்சு போயிட முடியாமா?
ஆமா இல்லைன்னா
நான் கடை வீதிக்கு போயிட்டு வரும்போது அங்கேயே சண்டை நடக்குது. இப்ப மாமியா மேலதான் தப்பா?
மாமியா மேலதான் தப்பு.
ஆறு சொன்னாங்களா நீயா பாத்தியா?
நான் கண்ணால பார்த்தேன், காதால கேட்டுட்டு வந்தேன்டி இவளே.
என்னடி சொல்ற? அவ பேச மாட்டாடி, அம்பிட்டு பேச்சு.
மாமியா அவ ரொம்ப மோசமா, அவ தான் எல்லாமே பண்றது.
ஐயோ, இவன் நம்ப மாட்டேங்கிறாளேடி.
அவ அப்படி பேச மாட்டாடி.
நீதான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற பாக்கியம். நான் இப்ப காதால கேட்டு வந்து அந்த போட்டு பாடா படுத்துற அந்த புள்ளைய. எல்லா மாமியாக்காரியும் அப்படிதான் போல உன்னை ஏட்ட.
மருமவள உனக்கு ஒன்று வரும்போது தான் தெரியும். இப்ப மறுபடியும் சொல்லுடியே, நல்லா பாத்தியா இல்லை யாரும் சொன்னாங்களா உனக்கு?
ம் ம் நீ என்னை தலைகீழ நிறுத்தி கேட்டாலும் அதுதான் நெசம்.
ஆ இப்ப யார் மேல தப்புங்கிற நீ?
மாமியா மேலதான் தப்பு, மாமியா மேலதான் தப்பு, மாமியா மேலதான் தப்பு.
என்னடி எத்தனை தடவை அழுத்தி சொல்றாளே,
ஆமாடி, மாமியா மேலதாண்டி தப்பு.
அவ அப்படி தூரம் பேச மாட்டாடியே.
எம்மா இப்ப பேசி நான் காதால கேட்டு வந்தனே, ஒண்ணுக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்தனேடி.
ஒண்ணுக்கு ரெண்டு தடவை போனீங்கன்னா போவாம இருந்தப்ப அதுக்கு போயிட்டு வா. ஒண்ணுக்குன்னா என்ன சொல்ற? ஒரு தடவைக்கு.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போயிட்டு வந்தேன்னே. உன் காது காதுன்னா உனக்கு வேது வேதுன்னு உழுகுது, நான் என்ன செய்ய?
சரி நீ உன் பவளக்கொடி, இப்ப நான் என்ன கேட்கறேன்னா கடைசியா சொல்லுடி, என் மனசு அடிச்சுக்குது, அவ அப்படி பேச மாட்டாடி.
என்னங்க இது, நான் எத்தனை தடவை தாங்க சொல்றது?
இப்ப யார் மேல தப்புங்கிற?
அடி மாமியாக்காரி மேலதாண்டி தப்பு. நீ ஒரு மணி நேரம் என்னை மாத்தி மாத்தி கேட்டாலும் நான் மாத்தியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நீ போய் பாத்தியா?
பார்த்து கண்ணால பார்த்து மாமியாக்காரி மேல.
உங்க அண்ணால பாத்தியா? இப்ப தப்பு யார் மேலங்கிற? நீ எல்லாம் ஒரு மோசமான அனுப்பிச்சுக்குது. என்ன நீ பேச வச்சுக்கிற? நீ என்ன செல்வமா இருப்ப நீ கேட்கற? நீ ஒரு பரப்பா கேடு கட்டவன பேசுறா பாரு. நீ என்ன ஒரு பரப்பா இருப்ப நான் கேட்கறேன். இது ஒரு பழப்புன்னு அலையிற வீடு கூட என்ன சண்டை நடக்குதுன்னு ஆனம் கட்டவள. நீ என்ன செல்மா?
என்னடி மூஞ்சி இது?
சீ,
ஐயோ
ஒரு பழப்பு பேசுறா பாரு.
நான் சிவனேன்னு தான் ரேஷன் கடைக்கு போனேன். என்னைய கூப்பிட்டு யாரு வீட்டுல என்ன சண்டைன்னு கேட்டு நாலு கிலோ இல்ல ஒரு கிலோ இல்ல நாலு கிலோ பருப்பு வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு இந்த கூத்து செஞ்சா அவ கூப்பிட்டவனி எனக்கு இடத்த போட்டு வச்சவனி என்ன கேள்வி கேட்பாளோ ஆண்டவனே.
நீ என்னடி பரப்பு? நீ எல்லாம் ஒரு சும்மா மோசமான ஒரு அலுப்பு இருக்குன்னு வச்சுக்க. நீ எல்லாம் ஒரு அலுப்புச்சு. இது ஒரு பழப்பு அலையிற வீடு வீடா சண்டைக்கு கேவலம் கட்டவள. பாட்டி முதல்ல பக்கம் மூஞ்ச பாரு வந்துட்டா. நீ என்னடி ஒரு பெருப்பு நான் கேட்கறது? என்னடி ஒரு செல்மா?
ஏன்னா இவ சும்மாதான் வீட்டுக்குள்ள இருந்தா, நானாதான் ரோட்ல இருந்து இவ கதவை இப்படி தட்டி வா சண்டைக்குன்னு இப்ப இழுத்தேன். இதெல்லாம் நியாயமான நீங்களே பாக்குறவங்களே சொல்லுங்க.
இந்தாடியே வந்துட்டியா?
ஆஹ் இப்ப எப்படி இருக்கும் உன் முகம்?
இரு நான் கேட்கறேன்.
இந்த ரெண்டு நிமிஷம் ஏன் சந்திரமுகியா மாறினேன்?
இல்ல நான் கேட்க சந்திரமுகியா மாறுமே சொர்ணமுகியா கூட நான் மாறுவேன்.
மாறு.
நான் கேட்கறது என்னன்னா, அவ வாய் பேசுற வந்து நீ சண்டைக்காரன் இழுத்துட்டு போனீன்னா அவ என்னைக்கு அவ வாய் பேசிருக்கிறா?
ஆ
நீ என்ன நீ எல்லாம் ஒரு பொறப்பா நீ எல்லாம் நீ ஒரு செல்மமா?
ஓமா கேவலமே. ஏண்டி அடி பாக்கியம், என்னடி இவ அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அவளா கதவை தட்டுற?
வந்தியா? பாத்துட்டு வந்துட்டியா?
ஆமா ஆமா.
ஆறு மேல சண்டைன்னு சொல்லிட்டீல, கிளம்பு.
நாலு கிலோ பருப்பு
வேணாம்படி போடி, நாளைக்கு வாங்கிக்கலாமடி.
உனக்கு இல்லடி எனக்கு.
வேணாம் போ, வேலை இருக்குது போ.
அடி உனக்கு இல்ல எனக்குடி.
நாளைக்கு வாங்கி தர சொல்லி சண்டை யாருன்னு சொல்லிட்டு இல்லடியே, கிளம்புடி.
இப்ப நீ சின்ன வெங்காயம் வாங்க போற.
எனக்கு சின்ன வெங்காயம் வேணாம், பெரிய வெங்காயம் வேணாம். எப்ப நீ வந்து இப்படி ஒருத்த மேல ஒருத்த பழிய போடுவியோ நீ என்னடி நான் கேட்கறேன்.
அதாவது என்னங்கிறது நான் சொல்றேன்.
ஆ
நீ ஒரு மாமியா, ஊர்ல அங்க ஒரு மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை. மாமியாவை பத்தி சொல்லவும் இவளுக்கு குத்திக்குச்சு போல.
ஆமா சண்டை, ஆமா சண்டை.
ஐயோ எனக்கு இடம் போட்டு வச்சு என் பருப்பு போச்சு, என் பச்சை பயிறு போச்சு, என் பச்சரிசி போச்சு.
எதுக்கு நீங்க வந்து ஒப்பாரி வைக்கிறவன்? அக்கம் பக்கம் குடி இருக்கலாம் நம்ம கொன்ன மாதிரியா? இந்த பொட்டு வேற வந்து கடவுளே. போ, உன் வேலை முடிஞ்சிச்சா உன் பொழப்ப போ. இந்த வேலை பாரு.
ஏன் பொழப்பு போகுது.
செல்லக்கிளி
ஐயோ
ஏண்டி என்னடி என்ன ஒரு பொறுப்பு இல்லாம வரப்படியே ஒரு கும்பல்.
ஏண்டி ஏய்
ஏய் எதுக்கு நீ ரோட்டை போட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏ ஏண்டி ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து இங்க எவ்வளவு செய்வனை செஞ்சு வச்சிருக்கான்னு நான் தடிக்குட்டு வந்து நீ பார்க்கலையாடி?
ரோட்டை எதுக்கு அடிக்கிற? அதுக்கு ரோட்டை போட்டு அடிக்கிற?
அப்புறம் ரோட்டை போட்டு அடிக்க, அப்புறம் நேர் போட்டு அடிக்கிறது.
அரிசி பருப்பு சர்க்கரை.
இங்க செய்வனை செஞ்சு வச்சிருக்கிறாளுகடி.
ஏண்டி அதுக்கு ரோட்டை போட்டு அடிக்கிற?
காலையில அஞ்சு மணிக்கே போயிட்டா போல.
எவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனிய?
ஏண்டி ஏ கா
எவன் மூஞ்சில முழிச்சு வரும்போது
இவ்வளவு என்னடி இங்க நின்றுட்டு இருக்கா? ஏண்டி ரேஷன் கடையில இடம் பிடிச்சி வைங்கன்னு சொல்லிட்டு
ரேஷன் கடைக்கு போடின்னு சொன்னதுக்கு என்னைய கூப்பிட்டு உட்கார வச்சு இங்க யார் யார் வீட்டுல சண்டை நடக்குதான்னு என்ன கூப்பிட்டு கேட்கறான். இவெல்லாம் ஊர் இவெல்லாம் ஒரு பொம் பொம்பளையா அடிவெல்லாம்
ஊர் நாயத்துக்கு காலையிலேயே.
இதெல்லாம் அடி பாக்குற சனம் சொல்லும், கேட்ட
ஏண்டி
ஆ சொல்லுவாங்க
சனம் சொல்லும்.
பவளக்கொடி எங்க?
பலாஞ்சாரு.
ஏண்டி காலாவும் பவளக்கொடி இவளுக்கு ரெண்டு பேரும் எனக்கு போய் இடம் பிடிச்சி வை ரேஷன் கடையிலன்னு சொன்னாளுங்க.
பவளக்கொடி தானே இங்க நிக்கிறேன்.
ஆ சரி
பாக்கியம் போய் நான் அம்மா நேரம் உட்காந்துருந்து ரேஷன் கடையிலேருந்து முத்துமாரியம்மன் முத்துமாரியம்மன் கோயில் வரைக்கும் மூணு லைனு முப்பது லைன் மாதிரி நிற்குது.
கும்பல்
அப்ப நீ அஞ்சு மணிக்கே போயிட்டியா?
பின்ன காலசோறு எனக்கு அங்கதாண்டி.
நாசமா போ,
இவ பேச்சு
ஆறு இருந்தா நீ வாழை பட்ட
நாசமா போ,
எந்தாடி? ஏய் ஏய்
போறது எதுக்கு என்ன வந்து நிக்கிறவ?
நாசமா போக.
ஐயோ ஏண்டி ஐயோ ஏய் இந்தாடி.
ஏன் பருப்பு போய் சக்கரை.
வாங்க எவ்வளவு தானோ என்ன என்ன நடக்குது வந்து?
ஏய் ஐயோ என்ன சக்கரை பருப்பெல்லாம் தூக்கி தடி தடி.
அடியேடா சக்கரை பருப்பு. ஐயோ ரே
ஏய் ஏண்டி இவ காலையிலேயே இவ
ஐயோ
ஏண்டி
வீட்டு நாயத்துக்கு வந்தீங்க
உனக்கு இங்கேயே இவ வீட்டுல வந்து தடுக்கி விடுக்கணும் உனக்கு.
பவளக்கொடி, ஏய் இந்தாடி, உன்னை ரேஷன் கடைக்கு வர சொல்றேன், இன்னும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
நீ வாங்கிட்டியா கலா?
ஏண்டி?
ஏண்டி செல்லக்கிளி நீ சொல்லலையா?
ஐயோ உங்க ரெண்டு பேத்துக்கு நான் இடம் போட்டு வச்சிருந்தேன்னா இப்ப வந்து இங்க தாண்டி தடுக்கி விழுந்து வீட்டு முன்னாடி இவ வீட்டு முன்னாடி வந்து மாட்டிக்கிட்டீங்களா நீங்க?
நான் வந்து இப்ப நான் நான் இப்பதான் கே
நாசமா போனவோ.
இவெல்லாம் ஊர் நாயத்துக்கு திருவாணி முக்காடு போட்டு வர வேண்டியதானே?
ஆடி ரேஷன் கடையில கேட்டு இப்பதான் செல்லக்கிளி ஜாமான் வாங்கிட்டு போனா உங்க ரெண்டு பேத்துக்கு எடுத்து வச்சு நீ ஒரு ஆள் மட்டும் வர எங்க பவளக்கொடின்னு கேட்டாங்க. அதனால தான் ஒரு சாத்தான் கிட்ட மாட்டிருச்சு, நான் போய் விடுபட்டு கூட்டிட்டு வரணும்.
ஐயோ
நான் வாங்கிட்டு போறேங்க, அவ பின்னாடி வருவாங்கன்னதுக்கு இன்னைக்கு வர வேண்டாம் சொல்லு, நாளைக்கு வர சொல்லு, பொருள் எல்லாம் தீந்துருச்சுன்ட்டான். அப்ப நான் இருக்கிற பொருளை வாங்கிட்டு நான் வந்துட்டேன்.
நீ மொத அவகிட்ட ரேஷன் கடைக்கு போறேன்னு நீ சொன்னியா?
நானு
ஏண்டி நீ வேற
எங்க போறேன்னு சொன்னா போ விடுவாளாடி.
செல்லக்கிளி, நானும் இவளும் கடைக்கு போலான்ட்டு வந்தோம்.
நானே அதுக்கு தான் அந்த வீதியை அப்படி சுத்தி போனேன் நானு.
ஏய்
நீ எதுக்கு இந்த வீதியில வந்த நீ?
சொல்றத ஒரு நிமிஷம் கேளு.
இரு இரு இரு.
நானும் இவளும் கடைக்கு போலான்னு சொல்லிட்டு வந்தோம். வர வழியில இவ இருந்துட்டு இங்க வா பவளக்கொடி வா பவளக்கொடின்னு கூப்பிட்டா. சரி எதுக்கோ கூப்பிடறாள் என்னதுக்கு அப்ப இவ தெய்வ மாட்ட வேண்டாம், இவ எங்கேயோ போறத உன் மேல ஏத்தி விட்டுருவா, நட கடைக்கு போலான்னு இவ சொல்ல.
கேளு கேளு, நல்லா கேளு.
ஏத்தி விட்டா
ஆ
ஆமா நான் தான் சரி நல்லவளாச்சே, சரி நான் ஏதோ ஒண்ணு சொல்லுவாள். நாலு கிலோ பருப்புக்கு ஏமாந்து போயிட்டேன்டி.
இன்னைக்கு பொருள் போச்சா? பொருள் போச்சா?
நாலு கிலோ பருப்புக்கு வந்திருந்தா வாங்கியிருக்கலாமா?
பொருள்
மூடிட்டு நான் வாங்கிட்டு
இருந்த நான்
பொருள் போச்சா?
வந்திருந்திருக்கலாம்.
வாங்கிட்டு வந்தது இப்போ உங்களால தூக்கிட்டு வீட்டுக்குள்ளார போய் பூத்துட்டா.
பொருள் போச்சா?
எதுக்குடி இந்த வேலை செய்யணும்?
வீட்டுக்குள்ளார போய் தூண்டாடி வாடி வெளியே நீ. ஏண்டி ஏன் இரு குழந்தை தூங்குதா?
ஆ, உன் வீடு அப்படி நான் சைலண்டா இருக்கணும்.
அவளை அமைதியா இருக்க சொல்லு.
யார?
நான் அப்படிதாண்டி ஆடுவேன்.
ஒரு விஷயம் இருக்குது செலகிளி.
ஏ பாம்போட நீ மத வா. ஏ ஏ
ஏய் எத விஷயம்?
ஏய் என்னடி அவ என்னடி அவ ஆன உடனே பாம்பு விடவா பாம்பு விடவாங்கிற, எங்க பாம்பு விட சொல்றான்?
முச்சந்தில வீடை வச்சுக்கிட்டு இல்லாத வேலைத்தனம் பண்ணிட்டு நீ தெரியறங்க. ஏ ஆமா ஆமா, ஆளு அவளையும் பார்க்கணும்.
உன்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்டங்கிற மாதிரி அவளும் ரேஷன்ல எதுவும் வாங்காம வந்திருக்கிறாடி.
ஏ ஏ நான் அப்பவே சொன்னேன், இதெல்லாம் ஒரு ஆளு இந்த சைத்தான் கிட்ட போய் பேசுறேன்.
ஐயோ
நட நட, என் பேச்ச நீ கேட்டையா? நீ வாங்கிட்டு சிலக்கிளி பொருள் நான் வாங்கிட்டேன்.
ஓ இப்ப போச்சா ஒன்னது?
உன் பொருளுக்கு இவதான் கேரண்டி, இவளையவே கேட்டுக்கோ.
ஏண்டி பேசாத பேசாத.
ஆளு அவளும் மூணு முச்சந்தியில வீட்டை வச்சுக்கிட்டு இல்லாத ஆப்பரை பண்ணி தெரியுது.
ஆனா இரு, ஆனா
என் குடியவே கெட்டதும் இல்லாம ஊர் குடிய பூரா இதுக்கு எடுக்குது.
அந்த வீதியே வர வேண்டியதானே, நீங்க எதுக்குடி இந்த வீதியில வந்தீங்க? என்னடி என்னடி வா, என்னமோ சொல்றேங்கிற என்னடி?
பிள்ளையார் கோயில்ல போய் தேங்காய் உடைக்க கூடாது என்னைக்குமே. எப்பா இங்க பாருங்க, பிள்ளையார் கோயில்ல போய் தேங்காய் உடைக்க கூடாது. இவ வீட்டு
ஐயோ
வாசல்ல தான் தேங்காய் உடைக்கணும். இவ வீட்டு வாசல்ல தான் தேங்காய் உடைக்கணும்.
ஆடி பாவி.
பாம்போட எடுத்து வைக்கிற பாரு, எப்படி பாரு, தரதரம் பாரு, எப்படி தலைவிரிச்சு ஆடுதுன்னு.
ஏண்டி நீ வந்து
நல்ல நல்லா கேட்டு போடுவோம் நீ.
இருந்தாரு சுரண்டி போட்டு அப்படியே மிக்சியில போட்டு சொல்ற மாதிரி ஆற பாவம்
எனக்கு நாலு கிலோ பருப்பு நீ சுரண்டுபடி பத்து விட்டு கல்யாணத்துக்கு கூட உன் வாயில நீ அரைச்சு கொடுப்பியா இருப்ப.
வெக்கம் கட்டு போய் அழுகிறாளுங்க.
நாங்க
எதுக்கு உனக்கு வீடு, எதுக்கு உனக்கு வீடு வாசல்?
கல்லு
உனக்கு எதுக்கு வீடு வாசல்?
ஐயோ ஏய் இருடி இருடி.
நான் கேட்கிறேன், உனக்கு எதுக்கு வீடு வாசல்? எது யாரு வீட்டுக்குள்ள இருக்கிறா?
கள்ள புருஷனைய வச்சிருக்கிறேன்.
யார் வீட்டுக்குள்ள இருக்கிறா?
இந்த வயசுல உனக்கு கள்ள புருஷன் தேவையான்னு நான் கேக்குறேன்.
யாருக்கு உனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறா?
வாடி வாடி, கள்ள புருஷன் உனக்கு.
அடி அவ வீட்டுக்குள்ள அடி, அடி அவ வீட்டுக்கு.
ஆட்டோ ஏற்றா.
ஆட்டம் எங்க எடுக்க? ஓடு, நடந்தே போ போ போ. என்ன ஆட்டம்? அம்மா அம்மா, நாலு கிலோ பருப்பு போய் ரேஷன்ல எல்லாம் போய் இந்தடா அவங்க மாமா எந்திரிச்சா வந்துட்டு இருக்கேன்னு சொல்லு. ஐயோ கடவுளே, அழுதுருச்சா சாமி? இந்த தூக்கிட்டு போறேன். இத்தனை குழந்தைங்களை நானும் பெற்று இந்த ரேஷன் அரிசியை வாங்கித்தான் உழப்பு ஓட்டிட்டு இருக்கிறேன். இந்த அம்மா வந்துட்டு இருச்சாமி. அடியே செல்லக்கிளி, உன் பருப்பு கிடச்சிருச்சா?
என் பருப்பை காணும், அவன் பாக்கியத்தையும் காணும். உங்க பேச்ச கேட்டு என் பருப்பை
எங்கடி அவ, எங்கடி அவ, எங்கடி அவ,
அதான் கட்டையில
வச்சு
எங்கடி அவ?
அடிச்சு துரத்திட்டு
எங்க போயிட்டாவோ?
ஆள் அவளை ஊரு குடிய பூரா கெடுத்துட்டு திரியறது. இவளுக்கு இதேதான் பொறப்பு.
இன்னைக்கே முழிக்கிற வேண்டியதுதான்.
நான் படிச்சு படிச்சு இவகிட்ட சொன்னேன், போகாதடி போகாதடின்னு.
ஓடிட்டாடி அவ.
ஏங்கண்ணு, ஏன் பாப்பா இந்த பக்கம் யாராவது ஓடுனது பாத்தியா?
அவ போயிருப்பா, நீ எந்த வீட்டுக்குள்ள எந்த குடியை கெடுக்கிறதுக்கு போயிருப்பாளோ தெரியல.
ஐயோ எந்த சந்தில ஓடினாலும் தெரியலையே.
பார்க்க மகாலட்சுமி மாதிரியே இருப்பாடி.
ஆளும் அவளும்
ரொம்ப அழகா இருப்பா சாமி.
திரியறாம்மா. இன்னைக்கு பொருளே போச்சு, இன்னைக்கு பொருளே போச்சு.
இப்படி ஓடினாலும் இப்படி ஓடினாலும் தங்கம். என்னம்மா சொல்ற, நீ பார்க்கவே இல்லையா? எந்த பக்கம் ஓடினான்னு பார்க்கலையா? இப்படியே தான் சாமி அரிசி பருப்பெல்லாம் தூக்கிட்டு ஓடினா நீ பார்க்கலையா தங்கம்?
ஆளும் அவளும் கையில சிக்கிட்டு இன்னைக்கு அவளுக்கு இருக்குது பாரு அவளுக்கு.
இப்படி போனாலும் எந்த பக்கம் போனான்னு கூட பார்க்கல. வீட்டுக்குள்ள இருந்தியா?
இருடி அவளுக்கு இரு.
வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா உன் அஞ்சு கிலோ அரிசி தூக்கிட்டு ஓடிடுவா.
தாய்மார்கள் தாய்மார்கள் ஆதரவு அதிகம். உள்ளக்குள்ள இருப்பா, நான் பார்த்துட்டு வரேன்.
இன்னைக்கு கிடைக்காம அடி போயிருவா.
எடுங்கடி எடுடி இன்னைக்கு எடுங்கடி, எடுக்கிற பொருளை பூரா எடுங்கடி இன்னைக்கு.
ஏய் ஏய் பாக்கியம் இருடி.
என்னடி இவ வில்லு சுத்துறா?
இன்னைக்கு வரணுடி பாக்கியம்.
ஏ உள்ள இல்லடி, ஏ உள்ள இல்ல.
ஏ ஆத்தா, இந்த பக்கம் ஒருத்தி போனதை பாத்தீங்களா?
இருங்கடி இருங்கடி ஒரு நிமிஷம், இருங்கடி ஒரு நிமிஷம்.
இதை எதுக்குடி நீ கொண்டு வந்திருக்கிற?
இந்த தண்ணி சத்தியமே இனிமேல் அவளுக்கு நமக்கு ஆகவே ஆகாது. இன்னையோட முடிச்சு கட்டிட்டு நடங்க.
குடிக்கிற தண்ணியா உப்பு தண்ணியா?
அடி, நான் நாலு கிலோ பருப்புல ஏமாந்தேனா நாளைக்கு அஞ்சு கிலோ கொடுத்து அவ வீட்டுல மொத ஆளா உட்காந்துருப்பான்.
ஆமா நான் உட்கார்ந்து இருப்பேன்.
அவங்களுக்கு தெரிஞ்சு.
ஆமா,
உட்கார்ந்தனாலதான் வந்து இங்க ஆடிட்டு இருக்கிறேன். ஏண்டி பவளக்கொடி பொருள் வாங்கலன்னு.
அடி போடி, இனி அடுத்த மாசம் தான்.
ஆளு அவளும் கையில.